ஓம் ஶ்ரீஅகஸ்தியர் ஒளி பாகம் 291. பீமரத சாந்தி சதாபிஷேகம் செய்யும் வாழ்வு பெற திருஅண்ணாமலை கிரிவலம். ஓம் ஸ்ரீ மகாவல்லப கணபதி துணை. ஓம் ஸ்ரீ சுசரித சரஸ்வதி துணை. ஓம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி துணை. ஓம் ஸ்ரீ சர்க்குருவே சரணம். பஞ்சபூத மூர்த்திகளில் ஆதிமூல அக்னி மூர்த்தியாக ஸ்ரீ அருணாசல பெருமான் விளங்குவதால் கிரிவலத்தின் பலன்களாக ஸ்ரீ அருணாசல சக்தியானது பவித்ர சக்தியாக நமக்கு அருள் பாலிக்கின்றது. உதாரணமாக திங்கள் அன்று தசமி திதியோடு மூல நட்சத்திரம் கூடிய நாளில் திரு அருணாசலத்தை ஒருவர் கிரிவலம் வருகிறார் என்று வைத்துக்கொள்வோம். சந்திர பகவானுக்கு உரித்தான நாள் ஆகையினால் திங்கள் அன்று அமுத சக்தி நிறைந்திருக்கும். இந்நாளில் திரு அண்ணாமலையிலிருந்து வீசுகின்ற காற்றில் அமுத கிரணங்கள் நிறைந்திருக்கும். இத்துடன் மூல நட்சத்திரத்திற்கு உரிய பீம சக்தியும் சேருகின்றது. பீம சக்திக்கு உரித்தான தெய்வீக அனுகிரகங்கள் யாவை என்றால், ஆஞ்சநேய வழிபாட்டின் பலன்களாக கிட்டுகின்ற மனோதைரியமும் நிலையான புத்தியும் நல்லொழுக்கமும் தரவல்ல பீம சக்திகள் அதில் மிகுந்திருப்பதால் நீண்ட ஆரோக்கியமான வாழ்வும் பீமரத சாந்தி என்று சொல்லப்படுகின்ற சதாபிஷேகத்தை நன்முறையில் பெறக்கூடிய அளவிற்கான பீம சக்தியும் அதில் பொழிந்திருக்கும். சாந்தமான அமைதியான இறுதி வாழ்க்கை நமக்கு அமையும். இம்மாதிரியான அரிய தகவல்களை ஸ்ரீ வெங்கடராம சுவாமிகள் கடந்த 33 ஆண்டுகளுக்கும் மேலாக அருளி வருகிறார்கள். நன்றி. ஸ்ரீ அகஸ்திய விஜயம் எனும் புனித மாத இதழ் மற்றும் ஜோதி தத்துவம் எனும் சுப மங்கள தீப மகிமை புத்தகம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாலா அருணாச்சலா. ஓம் ஸ்ரீ சர்க்குருவே சரணம்.